sinehithi channel. இன்றைக்கி நான் பாருங்கள் உங்களுக்கு வித்தியாசமான மீன் வறுவல் செஞ்சு காமிக்க போகிறேன். பாருங்களேன், இன்றைக்கி நான் வந்து பாருங்கள் காணாங்கத்தை மீன், அதாவது அயலை மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மீன் தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம மசாலா வச்சோம் அப்படின்னு சொன்னால் மசாலா என்ன செய்யும், உப்பு எல்லாமே நமக்கு உரப்பு எல்லாமே சூப்பராக போய் உள்ளே போய் என்ன செய்யும், பிடிச்சி நமக்கு மீனோட கவுச்சி வாசனை வராமல் மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பராக கட் பண்ணிடணும், மேலோட்டமாக கட் பண்ணாமல் நல்லா அழுத்தி கட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நான் எவ்வளோ அழகாக அதை பிடிக்கிறேன், அப்போ கூட உடஞ்சி போகவே இல்லை பார்த்தீங்களா. இன்றைக்கி நான் இதுக்கு 2 எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். 2 எலுமிச்சம்பழத்தோட நல்ல சாறு வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், நம்ம 2 எலுமிச்சம்பழத்தை இதுக்கு நம்ம கட் பண்ணி யூஸ் பண்ணிக்க போகிறோம். பாருங்க எவ்வளோ கொட்டை நம்ம கையில் நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு கொட்டையெல்லாம் போடாமல் எல்லாத்தையும் என்ன செய்யணும், இந்த மாதிரி கையை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு நம்ம சால்ட் இல்லைன்னா கல்லுப்பு. கல்லுப்பு வந்து வறுக்கிற மீனுக்கு போடாதீங்க. ஏன்னா வந்து எண்ணெயில் சேர்த்து நம்ம வறுக்கும்போது மேலே வந்து அது பொட்டி தெறிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பழம் போடுறதுனால உப்பு வந்து இந்த ஸ்பூனுக்கு வந்து நான் 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இதோ இந்த அளவு போதும். ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுத்தது மிளகுத்தூளும் பார்த்தீங்கன்னா அதே போல் சும்மா கொஞ்சமாக போதும். பாருங்க பாருங்க, நல்லா இந்த இவ்வளோ பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன், ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் முதல்ல நல்லா ஒரு புரட்டு புரட்டி எடுத்துக்கலாம். எலுமிச்சம்பழம் நம்ம சேர்த்ததுனால தண்ணி நிறையவே இருக்குது. நல்லா இந்த மாதிரி புரட்டி நல்லா இந்த மாதிரி குலுக்கி குலுக்கி நம்ம வைக்கும்போது உப்பு, எலுமிச்சம்பழத்தோட அந்த புளிப்பு, காரம் எல்லாமே நமக்கு என்ன செய்யும், சேர்ந்து நல்லா சூப்பராக இந்த மாதிரி பார்த்தீங்க இல்லையா. பொறுத்தளவில் நீங்கள் நிறைய சேர்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன செய்யும், வேகாது, அடி பிடிக்கும். சீக்கிரம் அளவோடு நம்ம மிளகாத்தூள் சேர்த்தா போதும். இது இப்போ இப்படியே ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போது 2 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா இடிகல்ல வச்சு கொஞ்சம் இடிச்சுக்கோங்க. வந்து எடுத்துட்டு சும்மா கொஞ்சமாக ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து ஒரு நல்லாயிருக்கும், வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். வறுக்கும்போது ரொம்ப நல்ல வாசனை அடிக்கும் பாருங்கள். இது திருப்பி நாம் என்ன செய்ய போகிறோன்னா அதே போல் ஒரு புரட்டு புரட்டிட்டு பாருங்கள், இப்படி எடுத்து நல்லா இந்த மாதிரி பிடிச்சிட்டு பாருங்கள், இது ரொம்ப ஈஸியாக இருக்கு இல்லையா இந்த வேலை. க்ளீன் பண்ணுறதுல தாங்க இருக்குது. உடஞ்சி போகாமல் நம்ம அழகாக நமக்கு மீன் வறுத்து எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி தான் நம்ம என்ன செய்யணும், கட் பண்ணணும். நம்ம இங்கே எல்லாம் வந்து போட்டு பிச்சுட்டு இருந்தோம்னா தலை வந்து தனியாக ஆட ஆரம்பிச்சிடும். பாருங்கள், நான் எவ்வளோ சூப்பராக உங்களுக்கு கட் பண்ணி காமிச்சிருக்கேன்னு. இப்போ ஒவ்வொரு பீஸை எடுத்துக்கலாம். ஒவ்வொரு பீஸை எடுத்துகிட்டு வயிறு இருக்குது பார்த்தீங்களா, ஒவ்வொரு டைம் நான் சொல்கிறது தான். இங்கே பாருங்கள், வயிறு வரைக்கும் நம்ம என்ன செய்யலை, தனியாக எடுத்து நம்ம மிளகாத்தூளை புரட்டவே இல்லை. பாருங்கள், தனித்தனியாக நம்ம புரட்டி இருக்கிறோமா? இல்லவே இல்லை. ஆனால் வயரில் வந்து எவ்வளவு அழகாக இந்த மிளகாத்தூள் போய் சேர்ந்துருக்கு பார்த்தீங்களா. அவ்வளோதான். சும்மா விரல் வச்சு லைட்டாக அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், லைட்டாக அதை எடுத்துடணும். இல்லைன்னா சாப்பிட்றதுக்கு நமக்கு நல்லா இருக்காது, மிளகாவோட நெடி தான் அடிக்கும். இது பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக, இவ்வளோதான். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம என்ன செய்யணும், எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக எடுத்து பார்த்துக்கணும், செக் பண்ணுறோம் நம்ம இப்போது. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த பாருங்கள், இந்த மிளகாத்தூளை சும்மா நம்ம நல்லா குலுக்கிட்டால் போதுங்க. பாருங்க, இங்கே இது உள்ளேயும் நல்லா நமக்கு இறங்கிடும். ஃபுல்லாக எல்லா இடமும் நமக்கு இறங்கிடும். சப்போஸ் இறங்கலை அப்படின்னா நீங்கள் என்ன செய்யுங்க, பார்த்துட்டு இப்போது இந்த மாதிரி எடுத்து லேசாக எல்லாத்துலேயுமே நமக்கு மிளகாத்தூள் இறங்கியிருக்கு. இந்த முள் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக உள்ளே வந்து நல்லா மிளகாத்தூள் எல்லாம் இறங்கியிருக்கு நமக்கு. என்னோட ஒன்று அழகாக நான் என்ன செய்ய போகிறேன், அடுக்கி வைக்க போகிறேன். வச்சு ஒரு அரை மணி நேரம் நம்ம மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நம்ம இதை என்ன செய்ய போகிறோம், வறுக்க போகிறோம். பாருங்க, நம்மளுடைய அயல மீன், காணாங்காத்தா மீன் வந்து நமக்கு நல்லா ஊறியாச்சு. ரொம்ப எடுத்து வச்சிட போகிறோம் நம்ம. பாருங்கள், அடுப்பில் தோசைக்கல் வச்சுக்கோங்க. தோசைக்கல்லில் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்சதும் பாருங்கள், நம்ம புரட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த மீனை எடுத்து ஒன்று ஒன்றா நல்லா என்ன செய்ய போகிறோம், ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். வறுத்து எடுத்துக்கோங்க. நான் வந்து 3 மூணாக வைக்கிறேன், எனக்கு 6 மீன். இப்போ நம்மளோட மீன் வந்து ரொம்ப நல்லா சூப்பராக வெந்துக்கிட்டு இருக்கு. வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இதில் ஒரு மசாலா சேர்க்க போகிறோம். அது என்ன மசாலா அப்படின்றத நம்ம அப்புறமா பார்க்கலாம். மீன் நமக்கு நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ திருப்பி போடலாங்க அதை. சரிங்களா? பாருங்க, ஈஸியாக ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகிற மாதிரி நல்லா திருப்பி போட்டுக்கணும் நம்ம. பாருங்கள், இப்போது ரொம்ப நல்லா நமக்கு தலையிலேருந்து வால் வரைக்குமே ரொம்ப சூப்பராக நமக்கு ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நாம் மீன் எடுத்துட வேண்டியதுதான். இப்போ நாம் இதை என்ன செய்ய போகிறோம்னா வேறு ஒரு தட்டுக்கு நம்ம மாற்றி வச்சுக்க போகிறோம். இப்போ இதையும் நான் எடுத்து இதில் வச்சுக்கிறேன். இப்போ நம்ம 3 பீஸ் வந்து இதில் நம்ம பொரித்து எடுத்துட்டோம். அடுத்தது மீதம் இருக்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு மீதி வந்து 3 மீன் இருக்குது. இப்போ இதையுமே நம்ம நல்லா இந்த மாதிரி நல்லா புரட்டி எடுத்துட்டு அப்படியே இதை வச்சிட வேண்டியது. நம்ம இந்த 3வது பீஸையும் எடுத்து இதில் வச்சுருவோம். கொஞ்சம் எண்ணெய் வந்து நமக்கு தேவைப்படும். இந்த மாதிரி நம்ம எக்ஸ்ட்ரா வந்து மிளகாத்தூள் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அடி பிடிக்கும். ஏன்னா நல்லா ஊறிட்டு இருக்கிறதுனால நமக்கு காரம் வந்து நல்லா சூப்பரான காரம், புளிப்பு, எலுமிச்சம்பழத்தோட புளிப்பு, உப்பு எல்லாமே கலந்து நம்ம சின்ன வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்ததுனால நல்ல ஒரு வாசனையோட, தேங்காய் எண்ணெயோட நல்ல ஒரு வாசனையோட இந்த மீன் வந்து நமக்கு சுவையாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். தலையெல்லாம் நல்லா வேகணும். அதனால் நம்ம மீதி இருக்கக்கூடிய எண்ணெய் எல்லாத்தையும் நாம் என்ன செய்யலாம், வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம மீன் குழம்பு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நான் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். வெந்து போகாமல் ஒட்டாமல் சூப்பராக நம்ம என்ன செய்யலாம், ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீன் நமக்கு நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ திருப்பி போடலாங்க. அதை சூப்பராக நாம் இதை திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், ஒட்டாமல் நமக்கு எவ்வளோ சூப்பராக இந்த மீன் வந்து நமக்கு வெந்துட்டுருக்கு பார்த்தீங்களா? பாருங்கள், ஈஸியாக. இப்போ நான் அடுத்து இதுக்கு சேர்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொடி தான் நான் இதில் சேர்க்க போகிறேன். என்ன பொடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனியா, அப்புறம் வந்து ரெட் சில்லி, அதுதான் வந்து நமக்கு காஷ்மீர் சில்லி சொல்லுவோம் இல்லையா, மிளகா. அதுக்கப்புறமா தனியா, மிளகா, கடலைப்பருப்பு, கொஞ்சம் வேர்க்கடலை, இது எல்லாத்தையும் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா வறுத்துட்டு நல்லா நுணுக்கி வச்சுருக்கிறேன். இட்லி பொடி மாதிரி தாங்க இது சேமாக இருக்கும். இதில் கொஞ்சம் பூண்டு சேர்த்துருக்கோம். நம்ம பூண்டு சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயம், லைட்டாக பெருங்காயம் சேர்த்துக்கணும். எல்ஜி பெருங்காயம் ஒரு சின்ன துண்டு போட்டு எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு அந்த பொடியை தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், இதில் சேர்த்துக்க போகிறேன். சுவையாக இருக்குங்க இது. இந்த பொடி அரைக்கிற வீடியோ வந்து நான் இன்னொரு டைம் வந்து நான் உங்களுக்கு தனியாக வந்து நான் செஞ்சு காமிக்கிறேன். இது ஏற்கனவே நான் அரைச்சி வச்சுட்டேன் இந்த பொடி, அதனால் வந்து என்னால் வந்து என்ன செய்ய முடியல, உங்களுக்கு பண்ணி காமிக்க முடியல. இன்னொரு டைம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் பொடி வந்து நான் இதுக்கு வந்து மீனுக்கு நாம் மீனோட சேர்த்து நம்ம சாப்பிட்றதுக்கான பொடி நம்ம எப்படி தயார் பண்ணுறது அப்படின்றத நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போ நாம் இதை எப்படி வந்து சர்வ் பண்ணி சாப்பிட போகிறோம் அப்படின்னு பாருங்கள். இப்போ இதுக்கு மேலே இதை பாருங்கள், இந்த ஏரியாவில் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு இதை என்ன செய்யுங்க, ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கிண்ணத்தை வந்து நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கோங்க. சாப்பிடும்போது இந்த பொடியை நீங்கள் சேர்த்து என்ன செய்யலாம், சாப்பிட வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இது. நம்ம ஏற்கனவே நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக தான் இந்த மீனை வறுத்துருக்கோம். அதோட இந்த பொடியை நம்ம சேர்த்து சாப்பிடும்போது இன்னுமே வந்து இந்த மீனுக்கு ரொம்ப ஒரு சுவையை கொடுக்கும் இது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு என்ன செய்யுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா என்ன செய்யணும், இந்த மாதிரி ரெண்டு பக்கம் உங்களுக்கு வந்து சாப்பிடும்போது நீங்கள் அடுத்த பக்கத்துக்கு இந்த மாதிரி கிண்ணத்தில் வந்து இந்த மாதிரி சின்ன கிண்ணத்தில் இந்த பொடியை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் எடுத்து சேர்த்து சாப்பிடுங்க. தேவையில்லை அப்படின்னா மீனை வந்து வறுத்த மீனை அப்படியே சாப்பிட்லாம். வறுத்த மீனை சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். அதோடு இந்த மாதிரி நீங்கள் பொடி சேர்த்து சாப்பிட்டு பாருங்களேன் ஒரு டைமு, வேறு லெவல் தாங்க இது.
செய்யறதுக்கு கற்றுக்கணுமா? அப்போ கண்டிப்பாக தவறாமல் இந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணுங்க. பாருங்கள் பாருங்கள், மீன் வறுவலே சூப்பராக இருக்கும். அது கூட இந்த மாதிரி பொடி நீங்கள் செஞ்சு சேர்த்து சாப்பிட்டு பாருங்களேன். பிச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ருசியோ ருசி, அப்படி ருசியாக இருக்குங்க. சேனலை கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.